திருச்சிற்றம்பலம். காதல். காதலில் நெஞ்சம் வாழும், கற்பனை கனவுகள் காணும். காதலை மிக்கதோர் இன்பம் கல்லார்க்கும் இதுவரும் காண்க. காதல் இல்லாத உலகம் கலைகள் இல்லாது வாடும். காதல் பெருமை சொன்னால் காணும் அருவிகள் முன்னால். காதல் கைப்பற்றி நடந்தால் கலாபமயிலின் அழகாம். காதல் என்பது பொதுமை, காதலே யாவர்க்கும் வலிமை. காதல் அன்பர்தம் வரவால் கருவறை திருவுடை தன்றே. காதல் வழி செல்லும் போது கருத்தில் ஊக்கம் தப்பாது. காதல் புரியும் வாழ்வே காணவினியது அன்பே. காதல் செய்யும் போது கருத்தில் வேறு நினைவேது. காதலால் வாழும் பூமி காதலே காட்டும் சாமி. காதல் புரி சிந்தை இனிக்கும், காண்தோறும் காண்தோறும் சுவைக்கும். காதல் ஒவ்வொன்றும் காவியம், காதல் இதயத்தின் ஓவியம். காதலில் அரசனும் விலக்கில்லை, காதல் இல்லாமல் ஒன்றுமில்லை. காதலின் பெருமை பேச காலத்தை வெல்லும் காதலே, காலத்தை வெல்லும் காதலே.